Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறுக்கான பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணிட்டாங்க நேற்றே வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள். ஸோ வந்து வழக்கம் போல் அல்வா கிண்டி எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிருக்காங்க. தமிழ்நாடுன்ற பேரே வரல. வழக்கம் போல் அவ எலெக்ஷன் வர்ற ஸ்டேட்டுக்கு மட்டும் வந்து நிறையா கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான நிறைய விமர்சனங்கள் இருக்குது. ஸோ வந்து இதில் வந்து முதல்ல நம்ம பார்க்க போகிறது என்னென்னா அந்த வருமான வரி தொடர்பான ஒரு விஷயம்.
முதல்ல பட்ஜெட் எப்படிங்கிறத சுருக்கமாக சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கேள்விகளுக்குள்ள போகிறேன்.
ம் சரி, ரைட்.
பட்ஜெட் வழக்கமாக நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் வாசிக்க போகிறாங்க அப்படின்னா வெளியே வந்து அந்த போஸ்ட் கொடுப்பாங்க. வழக்கமாக எல்லா நிதியமைச்சரும் வந்து அந்த முன்னாடி பிரீஃப் கேஸ் இருந்துச்சு, இப்போ அந்த டேப்லெட்டு, அந்த ஒரு சின்ன சிவப்பு கலர் பை.
ஆமாம். ம் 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 ம்
இங்கிலீஷ் மீடியாலாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து எந்த பட்டுப்புடவை கட்டியிருக்காங்க, என்ன பார்ட்ரு, என்ன கலர்னு போட்டு இந்த இப்போ எட்டுக்கு வருஷத்துக்கு எட்டு பட்டுப்புடவைலாம் கா ஃபோட்டோ போட்டிருப்பாங்க.
ஆமாம்,
அதில் வந்து இந்த பட்ஜெட்டுக்கு அவங்க கட்டினது வந்து பீகார்லேருந்து பரிசீலிக்கப்பட்ட ஒரு பட் புடவை. அந்த பீகார் புடவை கட்டினதால நோனோ பட்ஜெட்டையும் பீகாருக்கே கொடுத்துட்டாங்க.
ரைட். ம் ஆமாம்.
எல்லா திட்டமும் பீகார் பக்கமே போயிருச்சு. Chandrababu Naidu நிதிஷுக்கு வந்து காசு, நாயுடு அவர்களுக்கு வந்து ஸ்லோகம், தமிழ்நாட்டுக்கு திருக்குறள் அப்படின்னு முடிச்சுட்டாங்க.
ம்
யார் எதுக்குமே கோவப்படாத நம்ம எடப்பாடியாரே வந்து இது வந்து இந்தியாவுக்கு பட்ஜெட்டா இல்லை பீகாருக்கு பட்ஜெட்டா அப்படிங்கிற அளவுக்கு எடப்பாடியார் கோவப்பட்டிருக்காரு.
ரைட். ம்
மாயாஜால வித்தைகள் அப்படின்லாம் கோவப்பட்டிருக்காரு அப்படின்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
இருந்தாலும் சிட்டிக்கே கோவம் வந்துருச்சு அப்படிங்கிற லெவலுக்கு தான் நம்ம எடப்பாடியாருடைய இது இருக்குது.
ம் ம்
இப்போ நம்ம கேள்விக்குள்ளே போகலாம்.
ரைட்டு. இதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அதில் சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னாலும் வந்து முதல்ல எல்லாருமே பேசுகிறது என்னென்னா அந்த வருமான வரி சலுகை, அது தொடர்பான விஷயம். ஏதோ பன்னெண்டு லட்சம் வரைக்கும் வந்து இனிமேல் வந்து வருமான வரி கட்ட தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கலாங்களாமே. நல்ல விஷயம்னு ஒரு சிலர் வந்து சொல்கிறாங்க. இது உண்மையிலே நல்ல விஷயமா இல்லை யாருக்கு இதனால லாபம்?
சரி, கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோம்.
ம்
ஆண்டுக்கு பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் வருமானம் பெறக்கூடியவர்களுக்கு வருமான வரி இல்லை. அதாவது ஒரு லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் சம்பாரிச்சிங்கன்னா டேக்ஸ் கட்ட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் அதில் வந்து எக்ஸம்ஷன்ஸ் கழிவுகள் அப்படின்னு ஒரு நிரந்தர கழிவுகள்னு போட்டு ஒரு எழுபத்தைந்தாயிரம் வரைக்கும் சொல்கிறாங்க. ஸோ பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் பன்னெண்டு புள்ளி ஏழு அஞ்சு லட்சம் வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து டேக்ஸ் எக்ஸம்ஷன், ஜீரோ டேக்ஸ் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. பார்த்துக்குவோம். ஸோ பிரச்சனை இல்லை, சந்தோஷம் ஆகா ஓகங்கிறாங்கல்ல. இந்த பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே டேக்ஸ் கட்டக்கூடிய நாட்டிலே மொத்தமாக டேக்ஸ் கட்டக்கூடிய நபர்களே ரெண்டு கோடி சொச்சம் தான் இருக்காங்க.
ம்
இப்படி வருமான வரி செலுத்தக்கூடியவர்கள் நூற்றி நாற்பத்தி ஒன்பது கோடி. சரி, ஒரு நூற்றம்பது கோடி வச்சுக்கோமே, இல்லை நூற்றி இருபத்தஞ்சு கோடி, நாற்பத்தஞ்சு இதெல்லாம் வந்து நூறு நூற்றி சுச்சம் கோடி இருக்கவங்கெல்லாம் ரெண்டு கோடி பேர் தான் வருமான வரியை கட்டுற இடத்துக்கு இருக்கிறாங்க.
அப்போ மற்றவங்கெல்லாம்
வர இருங்க, கவலைப்படாதீங்க.
ம்
அதுலேயும் இந்த பத்து லட்சத்துக்கு மேலே போன ஆட்கள் அப்படின்னு போன வாட்டி கணக்கெடுத்தோம்னா அது வந்து சுமார் எழுபத்தஞ்சு லட்சம் பேரோ என்னவோ தான் சொல்கிறாங்க. அவங்களுக்கு மட் அவங்களுக்கு ஒரு டேக்ஸ் எக்ஸம்ஷன் கொடுக்கறதன் மூலமாக நாட்டுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ பணக்காரர்கள் இவ்வளோ பர்சன்டேஜ் தான் இருக்காங்க, மீதி எல்லாம் அதுக்கும் கீழே சம்பளம் வாங்கக்கூடிய ஆட்கள் தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அதுதான் இங்கே பாயிண்ட்.
ம்
மற்றவங்களாம் அப்படின்னா சொல்கிறேன், இப்போ பன்னெண்டு லட்ச ரூபா கணக்குன்னா மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கணும்.
ம் அதில் கால்வாசி கூட வர மாட்டேங்குதே.
எங்க ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இருக்குது. இந்தியாவுடைய அந்த ஆவரேஜ் வருமானம், மீடியன் அந்த சேலரிங்கிறது வந்து இந்திய சராசரி வருமானங்கிறது பதினைந்தாயிரம். ஓகேவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு லட்ச ரூபாய் வருமானத்துக்கு வரி விலக்குங்கிறது யாருக்கு என்ன லாபத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அடுத்தபடியாக இன்னொரு விஷயம் வந்து மக்கள் புரிஞ்சுவாங்க. அதாவது பன்னெண்டு லட்சம் வரைக்கும் வருமானம் கிடையாது, வரி கிடையாது, வரி கிடையாது அப்படின்னோடனே அது பன்னெண்டு புள்ளி ஏழு அஞ்சு, அந்த ஏழு அஞ்சு நீங்கள் ஏதாவது டிடக்ஷன்ஸ் நீங்கள் சேமிப்பு வச்சுருந்தீங்கன்னா கணக்கு, இல்லைன்னா கணக்கு கிடையாது அப்படின்னு. இப்போது இன்னொரு கேள்வி இருக்குல்ல, இப்போ பதிமூணு லட்ச ரூபா ஒருத்தர் சம்பளம் வாங்குற, ஒரு லட்ச ரூபா ஒருத்தர் வருமானம் இருக்குது, அவருக்கு டேக்ஸ் இல்லை. திடீர்னு இப்போ மாதம் மாதம் முடிஞ்சு அப்ரைசலில் வந்து ஒரு பத்தாயிரரூவா இல்லை பாஞ்சாயிரரூபா இன்க்ரிமெண்ட் கொடுத்துட்றாங்கன்னு வச்சுக்கோமே, பத்தாயிரரூவா இன்க்ரிமெண்ட் கொடுத்துட்றாங்க ஒரு ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்து அப்படின்னா அவருடைய வருமானம் எவ்வளோ ஆயிரும்?
ம்
பதிமூணு லட்சத்தி இருபதனாயிரம் ஆயிரம், பதிமூணு லட்ச ரூபா ஆயிருதுன்னு வச்சுக்கோமே. அவர் எவ்வளோ எவ்வளோக்கு வரி கட்டுவார்? பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு வரி கிடையாது.
ம்
இப்போ அவருடைய வருமானம் பதிமூணு லட்சம் ஆயிடுச்சு, எவ்வளோக்கு எவ்வளோ வரி கட்டுவார்?
அது மீதி அப்போ இருக்கிறதுக்கு ஏதாவது?
அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு கட்டுவார்.
ஆ
இப்படின்னு தான் நம்மளும் நினைப்போம். ஆனால் அப்படி இல்லை.
ஆ
டேக்ஸ் ஸ்லாப்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அது வந்து முன்னாடி மூணு லட்சம் இருந்துச்சு, அந்த ஸ்லாப் இப்போ நாலாக மாற்றிட்டாங்க.
ம் ம்
அதன்படி பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு அப்படின்னா, பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே அந்த கழிவுகள் இல்லாத பட்சத்தில் ஐநூறுரூவா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வருமானம் வந்தாலே நீங்கள் வந்து வரி கட்டக்கூடிய நபராக ஆயிடுவீங்க.
ம் ம்
சரிங்களா? பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்தாலே நீங்கள் வரி கட்டக்கூடிய, பன்னெண்டாயிரத்தி நூறுன்னு வந்தால் கூட கணக்கு தான், ஒரு ஒரு ஐநூறுன்னு சொல்லிக்கிறேன்.
ம் ம் ம்
நீங்கள் வரி கட்டக்கூடிய நபராக அந்த டேக்ஸ் பேயபிள் கணக்குள்ளே வந்துடுவீங்க. ஜீரோ டு ஃபோர் உங்களுக்கு டேக்ஸ் லாபம் கிடையாது. இப்போ பதிமூணு லட்ச ரூபா சம்பா உதாரணம் பேசணும்ல, அவருக்கே வச்சுக்குவோம். அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு தான் நீங்கள் வருமானம் வாங்கணும், டேக்ஸ் பண்ணணும் அப்படி போட மாட்டாங்க.
ம் ம்
இங்கே என்னென்னா zero to four zero tax, நாலு டு எட்டுக்கு அஞ்சு பர்சன்ட், அதாவது நாலு லட்ச ரூபாய்க்கு அஞ்சு பர்சன்ட் இருபதாயிரம் ரூபாய். எட்டு டு பன்னெண்டு பத்து பர்சன்ட், அந்த நாலு லட்சத்துக்கு பத்து பர்சன்ட் நாற்பதாயிரம் ரூபாய், அறுபதாயிரம். இங்கே ஒரு லட்ச ரூபா, அதுக்கு பதினஞ்சு பர்சன்ட் பதினஞ்சாயிரம் ரூபாய். இருபது ப்ளஸ் நாற்பது ப்ளஸ் பதினஞ்சு எழுபத்தாயிரம் ரூபா அவர் வரி கட்டணும். ஒரு லட்ச ரூபா கூடுச்சுன்னா எழுபத்தாயிரம் ரூபா அவருக்கு எழுபத்தாயிரம் ரூபா அவருக்கு வரி கட்டணும்.
என்ன
அப்போது அவருக்கு கிடைக்க போகிற காசு எவ்வளவு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
பத்தாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா சம்பளம் வாங்கினதுக்கா எழுபத்தஞ்சாயிரம் கட்டணும்?
இப்போ அவருடைய பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் நீங்கள் கணக்கு பார்த்துக்கோங்க, பர்சன்டேஜ் ஆஃப் இன்க்ரீஸ் இருக்குல்ல, அது வந்து இப்போ ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறார் அப்படின்னா பத்து பர்சன்ட் அவருக்கு ஹைக்கு கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அவருக்கு அவர் செலுத்தக்கூடிய வரி அப்படிங்கிறது வந்து அந்த ஹைக் இருக்குல்ல, அதில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டாக டேக்ஸாக கட்டிடணும்.
ம் ம்
இதுதான் உருட்டு. இப்போ இருக்கா? இப்போ புரியுதா உங்களுக்கு?
ரைட்டு. ம்
ஸோ இது ஒன்று இருக்குது. இதில் இன்னொரு சிக்கல் என்ன இருக்குன்னா, இந்த மாதிரி வரி எக்ஸம்ஷன் கொடுப்பதன் மூலமாக ஒரு லட்சம் கோடி அரசுக்கு வந்து இழப்பு ஏற்படும், வருவாய் குறையும் அப்படிங்கிறாங்க. மூத்த காங்கிரஸ் நிர்வாகி பொருளாதார அறிஞர் anand srinivasan என்ன சொல்கிறாருன்னா, அந்த ஒரு லட்ச ரூபா நீ எக்ஸம்ஷன் கொடுக்கறது அவனுக்கு சில லட்சங்கள் லாபம் இருக்கும், அவ அதை வந்து பெருசாக யூஸ் பண்ண மாட்டோம், பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கும், ஏதோ ஒன்று இருக்கும். அந்த ஒரு லட்சம் கோடியை நீங்கள் வருமான வரி சலுகையாக கொடுக்காமல் ஒரு லட்சம் கோடிங்கிறது பெட்ரோலுக்கான செஸ் வரி இருக்குல்ல, வரிகள் பெட்ரோல் டீசலுக்கு வரியாக குறை, அதில் வரியை குறைச்சிங்கன்னா எல்லா மக்களுக்கும் போய் சேரும்ல அப்படின்னு எப்படி குறைக்க முடியும் அப்படின்னா, Ambani யோட பெட்ரோல் பங்க்லேயும் ஒரு ஃபாரின் கம்பெனியோட பெட்ரோல் பங்க் இருக்குது, நரோ சம்திங் ஏதோ பேர் சொன்னாங்க, அது மாதிரி இருந்துச்சு.
ம்
அந்த பெட்ரோல் பங்க்ஸில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஹாப்பி ஹவர்னு ஒரு டைம் வச்சு இந்த பர்டிகுலர் டயத்துக்குள்ளே நீங்கள் வந்து பல்காக பெட்ரோல் போட்டிங்கன்னா, எத்தனை லிட்டருக்கு மேலே பெட்ரோல் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்ரோல் ரேட்டில் அஞ்சு ரூபா டிஸ்கவுண்ட்டு, பத்து ரூபா டிஸ்கவுண்ட்டுங்கிறாங்க.
ம் ம்
அப்போ டிஸ்கவுண்ட்டு கொடுக்க முடியுது அப்படின்னா உங்களுக்கு லாபத்தில் நட்டம், லாபத்தில் தான் நட்டம்.
ம் ஆமாம்,
அப்படிங்கும்போது அந்த வரியை நீங்கள் குறைச்சிட்டிங்கன்னா மக்களுக்கு டேரெக்டாக அது பெனிஃபிட் ஆகும். நம்மள மாதிரி ஆட்கள் இப்போ நம்ம வந்து டூ வீலர் வச்சுருக்கோம், ஆஃபீஸ்க்கு வரோம், பெட்ரோல் ரேட்டு குறையுது அப்படின்னா அந்த ஒரு ஆயிரம் ரூபா நம்ம மிச்சப்படுத்துகிறோம் ஒரு மாதத்துலனா அது நம்ம வேற ஒரு தேவைக்கு பயன்படுத்துவோம். இப்போது லாரி, இப்போ பஸ்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் குறையும், காய்கறிகளுடைய விலை குறையும், எல்லாத்துடைய பொருட்களோட விலையும் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, விலைவாசி குறையும், நமக்கும் அது லாபமாக இருக்கும். அது இல்லை, ஆனால் அந்த ஒரு லட்சம் கோடி மீண்டும் பணக்காரர்களுக்கு, உயர் வர்க்கத்தினருக்கு தான் போகுது அப்படிங்கிறது தான் இருக்குது. ஸோ இதில் பணம் படைத்தவர்களுக்கு மீண்டும் பணம் போகுது அப்படிங்கிற விஷயம்தான்.
ரைட்டு. ம் ம் இதில் வந்து எல்லாரும் சந்தோஷப்படுற மாதிரி இந்த ஒரு விஷயம் வந்து இல்லை.
இல்லை,
ரைட். அதுக்கப்புறம் வந்து ஏதோ வீட்டு உரிமையாளர்களுக்கு டிடிஎஸ்ல தொடர்பாக ஏதோ ஒரு விஷயம் வேற.
ரொம்ப சிறப்பான ஒரு அறிவிப்பு என்னன்னா, இதுவும் வந்து வீட்டு உரிமையாளர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு அறிவிப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, டேக்ஸ் டிடக்ஷன் சோர்ஸ் மூலத்திலிருந்து வரி பிடித்தம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அது வந்து நம்ம வருமானம் இருக்குல்ல, வருமானத்தில் டேக்ஸ் பிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது ரெகுலர் இன்கம் இல்லாமல் அடிஷ்னல் இன்கம்ஸில் அந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. அதில் ரெண்ட்டுக்கு வந்து இரண்டு புள்ளி நாலு லட்சம் வரைக்கும் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு மேலே போச்சுன்னா நீங்கள் டிடிஎஸ் கட்டணும், பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் அந்த மாதிரி இருக்கும், டிடிஎஸ் கட்டணும்னு இருக்குது. அதை ஆறு லட்சமாக உயர்த்தி இருக்கிறார்கள்.
ம்
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது வந்து நல்ல விஷயமாக தோணும். அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டு புள்ளி நாலு லட்சம் அப்படிங்கிறது ஒரு வீட்டுக்கான டேக்ஸ் ரிடக்ஷன் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வாடகையுடைய தொகை வந்து மாதம் இருபத்தாயிரம் ரூபாய் வாடகை. ஸோ அதை ஆறு லட்சமாக உயர்த்துறாங்கன்னா ஐம்பது ஆயிரம், ஓகேவா, இருபதனாயிரத்துல வந்து ஐம்பதனாயிரம் வரைக்கும் வாடகை வாங்குனீங்கன்னா மாத வாடகை வாங்கும்பொழுது நீங்கள் வரி கட்ட வேண்டாம் அப்படின்னு.
ம் ம்
மாத வாடகை ஐம்பதனாயிரம் வாங்குறான், அவனுக்கு வரி கட்ட வேணாம்னு சொல்றீங்களா? நம்மெல்லாம் வருமானமே, அவங்க யோசிச்சு பாருங்களேன், அவங்க ஒரு வீட்டில் இருக்காங்க, அவங்க ஒரு வீட்டில் இருக்காங்க, ஒரு வீட்டை வாடகைக்கு விட்றாங்க.
இல்லை, இருக்கிறது எல்லாமே வந்து ம்.
அதில் வர வாடகைக்கு நீங்கள் டிடிஎஸ் ரிடக்ஷன் கொடுக்குறீங்கன்னா what is this?
இல்லை, முதல்ல சொன்ன லிஸ்ட்டோட சேர்ந்ததான் இதுவும் போல.
Of course of course
இது வந்து நார்மலாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இதில் வந்து எந்த எந்த வித பயனும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தானே இருக்குது.
of course.
Already அவங்க வேலைக்கு போவாங்க, அவங்க ஒரு கொஞ்சம் ஓரளவுக்கு செட்டில்டான இதுவாக இருப்பாங்க, அவங்களுக்கு வருமானம் வேற ஒரு இதில் வருது.
இல்லை வேலைக்கு இல்லை
இது அடிஷ்னல் தானே அவங்களுக்கு.
வேலைக்கு வேலைக்கு போகிறாங்க போகல, இப்போ வயசானவங்கெல்லாம் கூட இருப்பாங்க, வேலைக்கு போகிறாங்க போகலங்கிறது பிரச்சனை கிடையாது.
ம்
வீட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு எந்த உழைப்பும் இல்லாமல் இருபதாயிரம் ரூபாய் வாடகையில் மட்டும் வருது, ஐம்பதனாயிரம் வருதுன்னா ஐம்பதனாயிரங்கிறது வந்து இந்திய சராசரி இளைஞனுடைய வருமானத்தின் மூன்று மடங்கு, அவ்வளோதான்.
ம்
அடுத்தது
ரைட். ரெண்டாவதும் வந்து எல்லா மக்களுக்கானதும் இல்லை.
பிம்பிலிக்கு பிளாப்பி தான்.
ரைட். சரி, இப்போ இது மாதிரியான நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்கல்ல இந்த பட்ஜெட்டில். இதன் மூலமாக எந்தெந்த பொருட்களுடைய விலைவாசியெல்லாம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, எந்தெந்த பொருட்கள்லாம் வந்து விலைவாசி அதிகரிக்கும்?
இப்போ என்ன அப்படின்னா சில விஷயங்கள் இருக்குது சொல்லிடுறேன். செல்ஃபோன் சார்ஜஸ், செல்ஃபோன்ஸ் அதுக்கான லித்தியம் பேட்டரிஸ் இருக்குல்ல, அதுக்கான டாக்ஸஸ் சுங்க வரி ரத்து மோசம் ரத்து பண்ணியிருக்காங்க, அதுக்கான வரிகள் குறைக்கப்படுது. தொலைத்தொடர்பு சாதனங்களுடைய விஷயம் குறைக்கப்படுது. தங்க நகைகளுடைய தங்க நகைகளுடைய சுங்க வரி குறைக்கப்படுது. எலக்ட்ரானிக் டாய்ஸ், தோல் பொருட்கள், கேன்சர் மற்றும் அரிதான நோய் நோய்க்கான மெடி மருந்துகள், எலக்ட்ரானிக் இ பைக்ஸ் இருக்குல்ல, இ பைக்ஸோடைய பேட்ரிஸ், எலக்ட்ரானிக், அப்புறம் பதப்படுத்தப்பட்ட மீன்களுக்கான உணவுகள், ஃபுட் ஃபுட் அந்த பெட்ரோல் இருக்குல்ல, வளர்ப்பு மீன்கள் இருக்குல்ல, அதுக்கான ஃபுட்ஸு, எல்இடிஸ், அப்புறம் கப்பல் கட்ட தேவையான பொருட்கள், உணவு மற்றும் குளிர்பானம் தயாரிக்கும் மூலப்பொருட்கள், ஆயிரத்தி ஐநூறு சிசி பைக், இதுக்கான விலைகள் வந்து குறைய வாய்ப்பு இருக்குது.
ம் ம் ம்
விலை கூடக்கூடிய பொருட்கள் அப்படின்னா imported flat L E D T Vs, imported shoes, imported dresses, P V C flux, solar batteries, candles, மெழுகுவர்த்திஸ், இதெல்லாம் வந்து விலை கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
இல்லை, விலை குறையிறதுக்கான பட்டியல்னு கொஞ்சம் நிறைய சொன்ன மாதிரி தெரிஞ்சது. விலை அதிகரிக்கக்கூடிய பட்டியல் கொஞ்சம் கம்மியாக சொல்லியிருக்கிறீங்க. அதுலேயுமே வந்து நோட் பண்ண வரைக்கும் என்னென்னா, அந்த விலை அதிகரிக்கும்னு சொன்னீங்கல்ல, அந்த லிஸ்ட்டில் வந்து இது இம்போர்ட்டட் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் கொஞ்சம் இருந்திருந்தது. சாதாரண மக்கள் பயன்படுத்தக்கூடியதாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து மெழுகுவர்த்தி அப்படிங்கிறது வந்து காமன் பீப்புள்ஸ் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்னு வச்சுக்கலாமே. அப்போ வந்து ஒரு வேளை ஏதாவது இவங்க அப்படிலாம் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு டவுட்டும் வருது. ரெண்டாவது குறையிறதுல இந்த தங்கம் நகைகள்னு ஏதோ வேற சொன்னீங்க, அதெல்லாம் நிறைய பேருக்கு வந்து பாலை வார்த்த மாதிரி இருக்கும்.
இரு தெளிவாக சொல் தெளிவாக சொல்லிடுறேன். இதில் வந்து என்னென்னா, நான் நான் இப்போ படித்த லிஸ்ட்டு வந்து சுங்க வரி அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, இம்போர்ட் custom tax, அது அதோடைய சேஞ்சஸ் இருக்குது, நீக்கப்பட்டது, கூட்டப்பட்டது, அது இம்போர்ட் டேக்ஸை வச்சு விஷயம் இருக்குது.
ம் ம் ம்
ஸோ மேலே இருக்க லிஸ்ட்டும் இம்போர்ட் பண்ணது தான், கீழே இருக்க லிஸ்ட்டும் இம்போர்ட் பண்ணுறது தான் அப்படிங்கிறத முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கோங்க.
ரைட்டு. ஆ ஆ
ரெண்டாவது, இதுக்கு போக இந்த பொருட்களுக்கு gst யும் உண்டு அப்படிங்கிற விஷயம் இருக்குன்னா, gst கவுன்சில் என்ன முடிவு பண்ணுது, இம்போர்ட் custom tax என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. தங்க நகை அப்படிங்கிறது தயாரிக்கும் தங்க நகைக்கு இல்லை, அதுக்கு gst இருக்கு.
ம்
இந்த தங்க நகைகள்ங்கிறது வெளிநாட்டுக்கு போயிட்டு வாங்கிட்டு வராங்கல்ல, இப்போ துபாய் போகிறாங்க, அவங்க போயிட்டு அங்கே நகை வாங்கிட்டு வரவங்க.
ஆமாம்.
நம்ம வெளிநாட்டுக்கு போய் நகை வாங்கிட்டு வர அளவுக்கா இருக்க சென்றாயன் ம்
ஒரு கம்மல் ஒரு செயினுக்கெல்லாமா இங்கிருந்து அவ்வளோ தூரம் போகிறதுக்கு இருந்தால் நம்ம எப்படி இருக்கோம்?
ஆ அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. அதனால இதுவும் வந்து இம்போர்ட்டுக்கு தான், ரெண்டுமே இம்போர்ட்டு கணக்கு தான் அப்படிங்கிறத
அப்புறம் ஏன் கீழே மட்டும் இம்பார்ட்டன்ட்னு வார்த்தை சேர்க்குறீங்க? மேலேயும் சேர்க்கணும்ல.
சுங்க வரி அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, அதை வந்து சொல்லியிருக்கணும்.
ம் பொசுக்குன்னு எங்களை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் அதை பார்த்தோன்னே எப்பா, என்னை விட நிறைய பேருக்கு வந்து அந்த தங்க நகைன்னு பார்த்தோன்னே ரைட்டு விலை குறைஞ்சிரும் போல அப்போ.
அதை இதில் இன்னொரு இதில் இன்னொரு சுச்சம் இருக்கும்.
ம்
அந்த imported flat L E D T V, imported shoes, imported dresses அப்படிங்கிற மூணு கான்செப்ட் இருக்குல்ல.
ம்
பார்க்கும்போது இம்போர்ட்டட் ஷூ வாங்குறாங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ ஃபாரின் பிராண்டு ஷூ போடுறான், இவனுக்கு வந்து டேக்ஸ் போடுறாங்க, சந்தோஷம் அப்படின்னு நமக்கு இன்னும் யோசிப்போம். அடுத்தவனை பார்த்து நம்ம வந்து கொஞ்சம் ஹெச்சரிச்சப்படும் போது யோசிப்போம். ஆனால் இங்கே சூட்சம் என்னென்னா, இந்த imported flat L E D T Vs, imported shoes and dresses இருக்குல்ல, அந்த இம்போர்ட்டட் அப்படிங்கிறது நீங்கள் எதை வச்சு முடிவு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பிராண்டை வச்சு முடிவு பண்ணுவாங்க.
ம் ம்
கொடுமை என்னென்னா, முன்னாடியெல்லாம் வந்து வெளியே இருந்து இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ தாம்சன் ஒரு கம்பெனி இருக்குது, பழைய காலத்து கம்பெனி, இப்போ இருந்துக்கிட்டு இருக்கு. அவங்க ரீசெண்டாக டிவி மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த டிவி நீங்கள் வாங்கினீங்கன்னா அதில் என்ன போட்டிருப்பான்னா தாம்சனுங்கிற பேர் போட்டிருக்கோம். ஆனால் அந்த டிவியுடைய பார்ட்ஸை வாங்கி அசம்பிள் பண்ணது பிபிஎல்ங்கிற இந்திய நிறுவனம்.
ம்
ஓகேவா? அப்போ T V company foreign company assemble பண்ணது இந்தியாவில். அப்போ நீங்கள் எப்படி இம்போர்ட்டட் டிவின்னு அதுக்கு டேக்ஸ் போடுவீங்க?
வடிவேல் சொன்ன மாதிரி ஒண்ணுமே புரியலையேங்க, அப்படிதான் இருக்கு.
அதே மாதிரி இம்போர்ட்டடு ட்ரெஸ்ஸஸ் அண்ட் ஷூஸ் இருக்குல்ல, ரெட் டேப் அப்படின்னு ஒரு ஷூ இருக்குது, லீ காப்பர் ஷூஸ் இருக்குது.
ம்
இதெல்லாம் எங்கே தயாரிக்கிறாங்க அப்படின்னா ஆம்பூரில் இருக்குல்ல, ஆம்பூர் லெதர் ஃபேக்ட்ரிஸ் இருக்குல்ல, நீங்கள் அங்கே போனீங்கன்னா இருக்கும்.
ம்
அங்கே தயாரித்து அங்கே தயாரிப்பாங்க. அந்த கம்பெனிக்காரன் என்ன பண்ணுவான்னா, அந்த டேப் இருக்குல்ல, டேக் இருக்குல்ல, இந்த ஷூவோடைய சோலில் வரும்ல, அந்த டேக்கை மட்டும் அவன் கொடுத்துருவான்.
ம் ம் ம்
இவங்க தயாரித்து அந்த சீலை ஒட்டி டெஸ்பேட்ச் இவங்க பண்ணிடுவாங்க. அவன் அங்கே ஷோரூமில் வச்சு விற்றுக்குவான். அந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து திருப்பூரில் இருக்கும், டேக் அவன் கொடுத்துருவான், அடித்து போட்டு கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். இதுக்கு நீங்கள் இம்போர்ட்டட் கஸ்டமர், அதே தான் இங்கே நம்ம ஊர் மார்க்கெட்டில் வைக்க போகிறான். இப்போ என்ன பிரச்சனை இருப்பது? ஆ
இல்ல புரியல, இது எதுக்கு இதை சொல்லிக்கிட்டு?
இல்லை, இம்போர்ட்டடே இருக்குது, இம்போர்ட்டடே இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம் ம்
அதெல்லாம் ரொம்ப ரேரஸ்ட் பர்சன்டேஜ் தான் இருக்குது. எல்லாமே வருதில்லை, எல்லாமே இங்கே லோக்கல் அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆம்பூர்லேருந்து தான் லீ காப்பர் போகுது, ரெட்டே போகுது.
ம்
துபாயில் இருக்க பெரிய பெரிய கார்மெண்ட்ஸுக்கு திருப்பூர்லேருந்து தான் போகுது. ஒன்றும் இல்லை, ஒரு வாட்டி வந்து எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் வந்து துபாயிலேருந்து வந்திருந்தார். அவரும் அவருடைய அண்ணன் அவரோட அண்ணனும் நானும் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது அதில் வந்து என்னென்னா, அங்கே இருக்க ஒரு ரெகுலேஷன் கிளப் இருக்குல்ல, பொழுதுபோக்கு கிளப்பு, அதில் மெம்பர் ஆனால் டிஷர்ட்டும் ட்ராக்ஸும் கொடுக்குறாங்க பீச் சைடில் என்ஜாய்மெண்ட்டுக்கான.
ம்
அதை வந்து இது பண்ணிட்டு அது ஒரு பெரும் சொல்லிகிட்டு இருக்கும்போது அதை டேக் எடுத்து பார்க்கும்போது பார்த்தா மேட் இன் இந்தியான்னு போட்டிருக்குது. டீட்டெயில் தேடினா திருப்பூரில் இருக்குது அந்த கம்பெனி.
ரைட்டு. நம்ம ஊருக்காரங்க அங்கே இருக்கிற நம்ம ஊருக்காரங்களுக்கு இங்கேருந்து அங்கே போகுதா?
அங்கேருந்து நம்ம ஊருக்காரங்கன்னு இல்லை, அந்த ஊருக்காரங்களுக்கு அவ்வளோதான்.
ரைட்டு. ஆ ஆ ஆ
பேரை மட்டும் வச்சுக்க வேண்டியதான், அவ்வளோதான்.
ரைட்டு.
ஸோ பீட்டர் இங்கிலாந்துன்னு ஒரு பேர் இருக்குது, ஓகேவா? அந்த கம்பெனி முழுக்க முழுக்க இந்தியன் கம்பெனி.
ம் ம்
யாராவது எடுத்துக்குவாங்களா? ஹிந்துஸ்தான் யூனிலிவர்னு ஒரு கம்பெனி இருக்குது, அது பாரின் கம்பெனி, முழுக்க முழுக்க பாரின், அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் வந்து உருட்டு சென்றாயன். இதெல்லாம் நீங்கள்
என்ன இப்போ இப்போதான் வந்து நீங்கள் சொன்னீங்களே எடப்பாடி ஒரு டைலாக் சொன்னாருன்னு, அது இப்போதான் வந்து ஒருவேளை அவர் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரோன்னு தோணுது.
ம்
வார்த்தை மாயாஜாலங்கள்லாம் வந்து இப்போதான் புரியுது.
டெஃபினெட்லி டெஃபினெட்லி அடுத்து வாங்க, இன்னும் இருக்குல்ல.
ரைட்டு. அந்த எம்எஸ்எம்இ கடனுக்கான வரம்பு வந்து பத்து கோடி, அதுக்கப்புறம் ஸ்டார்ட் அப்புக்கு வந்து இருபது கோடி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம்.
நல்ல விஷயம்தான். நீங்கள் வந்து தொழில் முனைவோர் ஆகுறீங்க அப்படின்னா பத்து கோடி வரைக்கும் உங்களுக்கு வந்து கடன் கொடுப்போம்.
ம் ம்
ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கணும்னா இருபது கோடி வரைக்கும் கடன் கொடுப்போம். நல்ல விஷயம்தான். நான் ஆரம்பிக்கிறேன், கடன் கொடுக்குறீங்க, கடன் நான் தானே கட்ட போகிறேன்.
ம் ம் ஆமாம்.
நான் வியாபாரம் பண்ணுறேங்க, அந்த வியாபாரத்தை இங்கே விற்கிறதுக்கு வியாபாரம் பண்ணுறதுக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னா அதுக்கு நீங்கள் வழி சொல்ல மாட்டீங்க.
ம்
வேணா நீ எக்ஸ்ட்ரா கடை வாங்கிக்கங்கிறீங்க.
நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஐடியா பண்ணுறீங்க, உங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படுது அப்படின்னா அதுக்கு கடன் கொடுத்து நாங்கள் உங்களுக்கு உதவ தான் செய்வோம். நீங்கள் உங்கள் உங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ணி உங்களையும் தூக்கி விடுறது எங்கள் வேலையா அப்படின்னு கேட்பாங்கல்ல.
நான் நான் என்ன கேட்குறேன்னா, இங்கே தொழில்கள் செய்வதற்கான ஒரு சு சாதகமான சூழ்நிலை நீங்கள் உருவாக்கிட்டீங்கன்னா நான் கடனே வாங்க வேணாமே, எனக்கு கடன் வரம்பே ஏற்ற வேணாமே.
ம் ம் ம்
நான் கம்மியான காசில் இது பண்ணிட்டு போயிடுறேன். நான் பொருட்களை உற்பத்தி பண்ணுறேன், அந்த உற்பத்திக்கு ஆகிற செலவு குறையுது அப்படின்னா எனக்கு கூடுதல் விலைக்கு விற்க முடியும் அப்படின்னா பரவாயில்ல. ஒரு கிலோ தக்காளி ரெண்டு ரூபாய்க்கு ஒருத்தர் விற்கிற விவசாயி விற்கிறாரு, சந்தையில் அது இருபது ரூபா அப்படிங்கும்போது அந்த விவசாயிக்கு இப்போ அதுவும் சொல்லியிருப்பாங்க, கிசான் கிரெடிட் கார்டுடைய வரம்பை வந்து ஐந்து லட்சமாக உயர்த்துறோம் அப்படின்னு.
ம் ம்
அவருக்கு அந்த விவசாயிக்கு நீங்கள் வந்து கொள்முதல் விலையை ஏற்றுனீங்கனாலே போதுமே. இங்கே எதுவுமே வந்து மக்களுக்கு நிறைய கொடுக்காம கடன்காரன், நீங்கள் வேணா கடன் வாங்கிக்க, வேணா கடன் வாங்கிக்க, அந்த கடன் நோய் இவங்க கையிலேருந்து கொடுக்க போகிற மாதிரி அது ப்ரைவேட் பேங்க்கு கொடுக்கும்.
ம் ம்
நம்ம கொடுக்கல அப்படின்னா வீட்டு வாசலில் வந்து நிற்பான், அசிங்கமாக கேட்பான்.
கண்டிப்பாக
இதே மல்லையா மோடி, நீரவ் மோடி, லலித் மோடி, அந்த மோடி இந்த மோடின்னா அவங்கெல்லாம் பாருங்க போயிடுவாங்க, அவ்வளோதான்.
ஒன்றும் பண்ண முடியாது.
ஸோ கடனாளி ஆக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எல்லாம் நல்லா இருக்காதீங்க, உங்களை கடன்காரன் ஆக்கிடுறோம்
ரைட்டு. வருஷம் முழுக்க அப்போ வந்து இது மாதிரி இது மாதிரியான விஷயங்களுக்கு வந்து அந்த வரம்பை உயர்த்த உயர்த்த நம்மளை வருஷம் முழுக்க கடனாளியாக தான் வச்சுருப்பாங்க போலயே அப்போ.
டெஃபினெட்லி.
ரைட்டு.
ம்
சரிப்பா. அது போக வந்து முப்பத்தாறு உயிர்காக்கும் மருந்துகளுக்கான அந்த வரியை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க போலயே.
ஆ அதே சொன்னல, சுங்க வரி தான் ரத்து பண்ணியிருக்காங்க.
ஆ
கடந்த யூபிஏ ஆட்சியில் ரத்து பண்ணப்பட்ட வரிகளை நம்ம ஜி ஆட்சிக்கு வந்த பிறகு வரி போட்டு இப்போ அந்த வரியை நீக்கியிருக்காங்க.
இப்போ நீக்கிறது நல்ல விஷயமா இல்லையா?
நீக்கிறது நல்ல விஷயம்னா இந்த பத்து வருஷத்தில் எத்தனை உயிர்கள் அதனால போயிருக்கு?
ம் ம்
அந்த உயிர்களுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்பா?
அது ஜியும் இதெல்லாத்தையும் வாசிச்சாங்கல்ல, அந்த அம்மாவை தான் சொல்லணும்.
ஓகே, இதில் வந்து இப்போ என்ன அப்படின்னா, இந்த இதுக்கு நாங்கள் திட்டம் ஒதுக்குறோம், அதுக்கு திட்டம் ஒதுக்குறோம் அப்படி எல்லா திட்டமும் ஒதுக்குறீங்க.
ம்
ஆனால் மக்களுக்கு எங்கே போகுது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ரயில்வே அப்படிங்கிற வார்த்தையை உச்சரிக்கவே இல்லை, மெட்ரோ உச்சரிப்பே இல்லை, ரோடு இல்லை,
இது நெடுஞ்சாலைத்துறை நெடுஞ்சாலைத்துறைன்னு ஏதாவது சொன்னாங்கன்னு இருக்கு.
எல்லாம் இருக்கும். எவ்வளோ ஒதுக்குறீங்க, என்ன பண்ணுறீங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆ ம் ம்
ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறதுக்கு மொத்தத்தில் பட்ஜெட் அப்படிங்கிறது கடன்காரன் ஆக்கிறதுக்கும் கோடி பணக்காரனை இன்னும் பணக்காரன் ஆக்கணும், பணம் இல்லாதவனை பிச்சைக்காரன் ஆக்கிடணும் அப்படிங்கிற ஒரு பட்ஜெட்டு தான்.
ம்
இந்த நாட்டில் எதுக்கு பிறந்தீங்க, ஏன்டா இருக்கீங்க அப்படின்னு இருக்குது.
ரைட்டு.
முன்னாடியாவது பரவாயில்ல, நம்ம வந்து தப்பிச்சு போயிடலாம், வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படின்னு இருந்துச்சு. இப்போ அங்கே வந்து மோடியோடைய நண்பர் அமெரிக்க மோடி இருக்காப்புல, அவர் வந்து ஃப்ளைட் ஏற்றி அமுச்சு விட்ருவாரு.
ஆமாம். ம்
இதில் நம்ம மோடியாவது நேருவை பிடிச்சி கடிச்சிட்டு இருந்தாப்புல, அதே மாதிரி இப்போ அவர் என்ன சொல்லிட்டாரு, முந்தா நேற்று ஒரு ஹெலிகாப்டரும் ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ம் ம் ஆமாம்.
காரணம் இனி ஹெலிகாப்டர் ஃப்ளைட்டு காரணம் ஆக்சிடென்ட்னா, தகுதி இல்லாத நீங்கள் பைலட்டுகளையும் ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலில் உருவாக்கியிருக்கீங்க, இதுக்கெல்லாம் பைடனும் ஒபாமாவும் தான் காரணம் அப்படின்னு ஒரே போர்டில் அடிச்சுட்டு போயிட்டாப்புல. நல்ல வேளை John Kennedy George Washington காரணம் சொல்லாமல் போனாப்லன்னு நினச்சேன்.
right.
அந்த மாதிரி தான் இருக்குது மக்களுக்கு.
ம் ரைட்டு ரைட்டு. இப்போது எடப்பாடி சொன்னார்ல, வார்த்தை ஜாலங்களை வந்து பயன்படுத்துகிறாங்க.
இல்லை, எல்லா தலைவர்களும் சொல்லியிருக்காங்க.
ஆ இல்லை இல்லை, நீங்கள் ஸ்கோட் பண்ணதுனால நான் அவரை சொல்கிறேன்.
இல்லை, இப்போ பார்க்குறவங்களுக்கு வந்து ஏதோ எடப்பாடி மட்டும் தான் கண்டிச்சாரு, யாரும் கண்டிக்கலைங்கிற மாதிரி எல்லாரும் வந்து க கண்டித்து க கழுவி ஊற்றிட்டாங்க.
ம் ரைட்டு. சரிண்ணே. ஆ ரைட்டு. இப்போ வந்து அப்படி யார் யாரெல்லாம் இதை வந்து கோட் பண்ணி சொன்னாங்களோ அந்த அரசியல் தலைவர்களின் இதுபடி நம்ம பேர் எங்கேயாவது இருந்ததா ஏதாவது தமிழ்நாட்டுக்குன்னு?
தமிழ்நாட்டுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் இருந்துச்சு, ஐயன் வள்ளுவன் எழுதிய திருக்குறள் இருந்துச்சு.
ம் ம்
முடிக்கும்போது திருவள்ளுவர் திருக்குறளை முடிச்சிட்டோம்.
அது ஓகே தான், அது உலக பொதுமறை தான், எல்லாருக்குமானது தான். வாழ்க்கையில் அதை பின்பற்றணும், அதெல்லாம் சரி. அதை அதை மட்டும் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? காசு கொடுப்பீங்களா மாட்டீங்களா அப்போ?
நோ, தமிழ்நாடுங்கிற பேரே வராது. இப்போ இன்னொரு உருட்டு உருட்டுவாங்க, தமிழ்நாடுன்னு தனியாக ஒதுக்காட்டி என்ன, மற்ற பட்ஜெட்டில் கொடுப்போம் அப்படின்னு.
ம்
போன ரயில்வே பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கின தொகை எவ்வளவு அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அதுக்கு யாராவது பதில் சொல்ல சொல்லுங்கள். தேடி எடுத்து பார்த்தாங்கன்னா தெரியும் ரயில்வேக்கு எத்தனை கோடி ஒதுக்குனாங்க, அதை தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ.
ரைட்டு.
ஒரு ரயில்வே லைனை வந்து இது எலக்ட்ரிக்காக மாற்றணும், அதுக்கு ஒதுக்குன தொகை வேறு ஆயிரம் ரூபா, ஆயிரம் கோடி இல்லை ஆயிரம் ரூபா.
ம் ரைட்டு.
ஓகேவா? அதெல்லாம் இருக்குது.
ம்
ஸோ ஜி வந்து இப்போது பீகாரில் எலெக்ஷன், அதனால் பீகாருக்காக ஒதுக்குவார்.
ரைட்டு.
அடுத்த ஆண்டு அநேகமாக இருபத்தி ஆறில் குஜராத்தில் தேர்தல் வருமா? இல்லையே, யூபியில் தேர்தல். ஆமாம், இருபத்தி ஏழு பிப்ரவரியில் யூபியில் எலெக்ஷன், அதனால் யூபி தேர்தல் வரும்.
ம்
அதனால் இருபத்தாறு பட்ஜெட்டை யூபிக்கு ஒதுக்குவாங்க, இருபத்தேழு பட்ஜெட்டை வந்து குஜராத்துக்கு ஒதுக்குவாங்க, மறுபடியும் இருபத்தெட்டு மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ்.
இங்கிட்டும் வருது, இங்கிட்டும் இருக்கு.
ஆ, எங்களுக்கு ஓட்டு போட மாட்டீங்க, அவ்வளோதான். நீங்கள் ஓட்டு
இல்லை, ஓட்டு போடுறோமோ போடலையோ ஒரு தடவை செஞ்சு பார்க்கலாம்ல. அப்படி கூட ட்ரையல் கூட பார்க்க மாட்டீங்க
நோ, நீங்கள் ஓட்டு போடுங்க, அதுக்கப்புறம் எதாவது இருந்தாலும் கேட்டுக்கோங்க.
பாவீங்களா?
ம்,
ரைட்டு. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.